அனைத்து தலைமுறை பெண்களின் மனதை மயக்கும் வகையில் தங்க நகை தயாரிப்பில் தனியிடம் பிடித்துள்ள தனிஷ்கு ஜுவல்லரி நிறுவனம் கோவை மற்றும் பொள்ளாச்சியில் உள்ள மூன்று கிளைகளில் பிரம்மாண்டமான காதனை திருவிழா கண்காட்சியை இன்று துவங்கியது மங்கையர்களின் மனதை களவாடும் ஆபரணங்களில் முக்கியமாக ஒன்றாக கம்மல் உள்ளது பல்வேறு வகையான காதனைகள் சந்தைக்கு வந்தாலும் நேர்த்தியான வடிவங்களில் உருவாக்கப்படும் தங்கத்திலான கம்மல்களையே பெரும்பாலான பெண்கள் விரும்புகின்றன அவ்வாறான தங்க நகைகளில் கம்மல்களை ஒரே இடத்தில் காட்சிப்படுத்தும் நிகழ்வை ஜுவல்லரி துவங்கியுள்ளது கோவை ஒப்பனக்கார வீதி பகுதியில் உள்ள தனிஷ்க் ஜுவல்லரியில் நடைபெற்ற இக்கண்காட்சியை தனிஷ்கு ஜுவல்லரியின் வட்டார வணிக மேலாளர் வினீத் இன்று துவங்கி வைத்தார் மேலும் இக்கண்காட்சி குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூறும்பொழுது டாடா குழுமத்தைச் சேர்ந்த தனிஷ்கு நிறுவனம் இந்தியாவின் மிக முக்கியமான நகை விற்பனை நிறுவனமாக திகழ்கிறது இதன் ஒரு பகுதியாக இன்று முதல் பத்து நாட்களுக்கு பெஸ்டிவல் ஆஃப் இயரிங்ஸ் எனும் கண்காட்சியை துவங்கியுள்ளதாகவும் இக்கண்காட்சியில் பல்வேறு வடிவங்களில் காதனைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் தனிஷ்கு நிறுவனத்தின் பிரத்யேக வடிவங்களில் உருவாக்கப்பட்ட காதனைகளும் இடம்பிடித்துள்ளது மேலும் வாடிக்கையாளர்கள் வாங்கும் கம்மல்களுக்கு செய்கூலி மற்றும் இருபது சதவிகித தள்ளுபடியையும் அறிவித்துள்ளது என்றார் வாடிக்கையாளர்கள் தங்களது பழைய தங்கத்தை எக்ஸ்சேஞ்ச் முறையில் இன்றைய தங்கத்தை பெற்று செல்லும் வசதி வழங்கப்பட்டுள்ளது என்றார் மேலும் இந்திய திருநாட்டில் எந்த நகை கடையில் நகையை வாங்கியிருந்தாலும் அதனை அதன் மதிப்பீட்டில் பெற்று அவைகளுக்கு நகைகளாகவும் பணமாகவும் வழங்கும் திட்டமும் உள்ளது என்றார் இந்த கம்மல் திருவிழாவில் மெல்லிய நுட்பங்களுடன் கூடிய கம்மல்கள் விலை உயர்ந்த கற்கள் பதிக்கப்பட்ட காதணிகள் கைவினை திறன் கொண்ட காதணிகள் என வகை வகையான வடிவமைப்புகள் மங்கையர்களின் மனதை மயக்கும் வகையில் கம்மல்கள் காட்சியளிக்கின்றதோ இதனை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒருமுறை நிச்சயம் வந்து காண வேண்டும் என்றார் தற்போது அறிமுகம் செய்யப்பட்ட இக்கண்காட்சி கோவை ஒப்படக்கார வீதி மேட்டுப்பாளையம் சாலை மற்றும் பொள்ளாச்சி கிளைகளில் என மூன்று கிளைகளில் இன்று முதல் பத்து நாட்களுக்கு நடைபெறவுள்ளது உள்ளது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லாருக்கும் வணக்கம் ஸோ என் பேர் வினீத் தனிஷ்கில் ஏரியா பிஸ்னஸ் மேனேஜராக இருக்கேன் ஸோ தனிஷ்க்கு வந்து ஒரு டாட்டா தயார் இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃப் இயரிங் அப்படின்னு ஒரு காதணிகளின் திருவிழா அப்படின்னு ஒரு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இது வந்து இன்னையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா தனிஷ்க்கு மூணு ஷோரூமில் இந்த ஃபெஸ்டிவல் லான்ச் பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூரில் ஒப்பனக்கார வீதி ஷோரூம் மேட்டுப்பாளையம் ரூம் பிரிவில் இருக்க தனிஷ் ஸ்டோரு ப்ளஸ் பொள்ளாச்சி இந்த மூணு ஸ்டோர்லேயுமே இந்த ஃபெஸ்டிவல் ஆஃப் இயரிங் கேம்பெயின் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் இதோட எக்ஸ்க்ளூசிவிட்டி என்னென்னா மோர் தென் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரை கிராம்லேருந்து முப்பது கிராம் வரைக்கும் அந்த ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் இருக்குது ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரைக்கும் அந்த ப்ரைஸ் பேண்டில் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா போத் ஹேண்ட்மேட் அண்ட் மெஷின் மேட் ஜுவல்லரிஸ் இருக்குது ஸோ இதை வந்து கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம் ஸோ எல்லாமே எக்ஸ்க்ளூசிவ் டிசைன் தான் இதோட மெயின் அஜெண்டா என்னென்னா லைட் வெயிட் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது இப்போ கஸ்டமர்ஸ் ஒரு ஒரு பேர் ஆஃப் இயர்ரிங் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு மூணு பேர் நாலு பேர் லைட் வெயிட் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது டேஸ் கலெக்ஷன் சொல்லி ஸோ அதெல்லாமே கஸ்டமர்ஸ் வந்து பார்த்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு கேட்டகரியுமே இருக்குது எது கோல்டு இயர்ரிங்ஸ் இருக்குது டைமண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது பிளாட்டினம் இருக்குது கலர்ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் இருக்குது ஸோ நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது அது இல்லாமல் இந்த இயர்ரிங் கூட பார்த்திங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஃபெசிலிட்டியும் அவைல் பண்ணிக்கலாம் ஃபார் எக்ஸாம்பிள் அப் இப்போ என்ன டுவெண்ட்டி ஒன் கேரட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டு ரேட் என்ன ஓல்டு கோல்டு வச்சுருந்தாங்கன்னா அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு இன்றைக்கி கோல்டு ரேட்டுக்கு ஈக்குவல்ட்டாக அப்படியே நம்ம எடுத்துகிட்டு நம்ம நியூ ஜுவல்லரியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இது வந்து கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் கீழே நம்ம இந்த இது அவை அவைல் பண்ணிக்கலாம் இந்த ஆஃபர்ஸ் அவைல் பண்ணிக்கலாம் அது இல்லாமல் இப்போ வெட்டிங் டோட்டலாக கட் பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமருக்கு அப் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் மேக்கிங் சார்ஜஸ்லையும் நம்ம ஆஃபர்ஸ் அவைல் பண்ணிக்கலாம் ஸோ அந்த டிஸ்கவுண்ட்ஸும் அவைல் பண்ணிக்கலாம் ஸோ எல்லா கஸ்டமர்ஸுமே வந்து பாருங்கள் நியூ கலெக்ஷன்ஸ் நியூ ரேஞ்ச் ஆஃப் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே பிடிக்கும் அது கூட அது கூட நம்ம எக்ஸ்சேஞ்ச் அண்டு டோட்டல் பண்டிங் ஆஃபரும் நம்ம அவைல் பண்ணிக்கலாம் மேக்கிங் சார்ஜ்லேயும்